நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்க தம்பி ஒரு நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, நல்ல கேள்விதான் அது. நான் வந்து விஜய் அவர்களை நெகட்டிவா பேசுறேன்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. நான் நெகட்டிவா பேசுறேன்னா பாசிட்டிவா பேசுறேன்னா சொல்லிட்டு நீங்க என்னுடைய பதிவை தெளிவா பார்க்கணும். நீங்க நான் ஒரு விஷயம் பேசுறேன்னு சொன்னா அதுல நெகட்டிவா இருக்கும், பாசிட்டிவா இருக்கும். நான் உங்களுக்கு பாசிட்டிவாவும் சொல்றேன். விஜய் அவர்கள் என்ன செய்யறார், என்ன பேசுறார் அப்படின்றத மக்கள் மத்தியில தெளிவுபடுத்தி பேச வேண்டும் என்றுதான் என்னுடைய பதிவுகள் இருக்கும். நீங்க நல்லா பாருங்க. நீங்க அதே போல எல்லா கட்சிகளும் அவருக்கு ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் வாக்கு தான் வரும், அவரெல்லாம் பெருசா நினைக்க வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த விஷயமும் தப்பு. அவருக்கு பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் வாக்கு நிச்சயமாக வரும் அப்படின்னு ரொம்ப தெளிவா சொல்லிட்டே இருக்கிறேன் நான். இப்போ ஒரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, இன்னொரு கேள்வி நீங்க கேட்டீங்க. என்ன கேக்குறீங்க? அவரு அவரால் ஆட்சி அமைக்க முடியுமான்னு சொல்லிட்டு. அந்த விஷயமா நான் என்ன சொல்றேன்னா, நிச்சயமாக தனிச்சையாக அவரால் ஆட்சி அமைக்க முடியாது. நான் இப்போ இல்ல, அப்பத்துல இருந்தே சொல்றேன், தனிச்சையாக அவரால் ஆட்சி அமைக்க முடியாது. கூட்டணி வைத்தால்தான் ஆட்சி அமைக்க முடியும். எப்படி கூட்டணி வச்சா அவரால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு எல்லா கட்சியிலுமே வந்து கூட்டணி வச்சுதான் நிக்கிறாங்க. ஒரு பக்கம் இந்தியா கூட்டணி, ஒரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணி, இப்படின்றத ரெண்டு இதுவா பிரிச்சுக்கிட்டாங்க. ரெண்டுல அவங்கவுங்க கட்சியில சார்ந்தவர்கள், ஒரு கட்சியில திமுக சார்ந்த ஒரு கூட்டம், இன்னொன்னு அதிமுக சார்ந்த ஒரு கூட்டம், இப்படிதான் இருக்கு. அப்போ நீங்க தனிச்சையாக நிற்கிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக இந்த பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் வாக்கை வச்சு நம்மளால வந்து ஜெயிக்க முடியாது. இதுதான் உண்மை. அதாவது நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் உண்மை. அப்ப நாங்க ஜெயிப்பதற்கு என்ன வழி? இப்ப தனிச்சையாக நின்னால் ஜெயிக்க முடியாது, கூட்டணின்னு இப்ப யாரும் வர முடியாது. இப்போ நீங்கள் தான் என்ன பண்ணணும்னு சொன்னா, நான் ஸ்டார்டிங்கே சொன்னேன், நீங்க அதிமுக கூட கூட்டணி வைத்தால் இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராகவும் விஜய் அவர்கள் துணை முதலமைச்சராகவும் வருவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனால் இப்ப பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணி ஆயிடுச்சு. பாஜக சார்ந்த கூட்டணி கட்சிகள் ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சாங்க. டிடிவி தினகரன், ஓபிஎஸ் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ், அதான் ஜி கே ஜி கே வாசனுடைய கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ், பிறகு பாத்தீங்கன்னா வந்து பாட்டாளி மக்கள் கட்சி, பல கட்சிகள் அந்த கட்சியோடு இருக்கிறது. இப்போ அதிமுக என்ற ஒரு பெரிய கட்சி அவங்க கூட வந்து ஒரு கூட்டணின்னு சொல்லிட்டு ஆயிடுச்சு. அப்ப இந்த பக்கம் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணியில காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் இந்த பக்கம் இருக்குது. அதாவது ரெண்டு பக்கமும் ஒரு டஃபா போயிட்டு இருக்கு. இப்ப நடுவுல நீங்க நிக்கிறீங்க. சீமான் அவர்கள் தனிச்சையாக நிற்பார் எப்போதுமே. அவர் அவர் மட்டும் தான் வந்து தனிச்சையாக நிற்கக்கூடிய, தமிழ்நாட்டில் நிற்கக்கூடிய தைரியம் கொண்டவர் அவர் மட்டும்தான். ஏன்னா யாருமே இப்ப தனிச்சையாக நிற்கிறது இல்லை. இப்ப சீமான் மட்டும் தான் தனியா நிற்கிறார் அவர். அப்போ நீங்க வந்து தேர்தலில் வெற்றி பெற்றாகணும், நாங்கள் ஏதாவது தொகுதியில ஜெயிச்சாகணும் அப்படின்னு சொன்னா தனிச்சையா நின்றால் நிச்சயமாக வர முடியாது, கூட்டணி வைத்தால் தான் முடியும். இப்போ நிறைய பேர் இப்ப நீங்க இப்ப நீங்க கேக்குறீங்க, இதே போல நிறைய பேர் என்கிட்ட கேக்குறாங்க, அப்போ திமுகவை ஜெயிப்பதற்கு என்ன வழின்னு கேக்குறாங்க எல்லாமே. பெரும்பாலும் என்ன கேக்குறாங்கன்னா, திமுகவை வீழ்த்த வேண்டும், திமுகவை எப்படி வீழ்த்த வீழ்த்த முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்றைக்கு சூழ்நிலையில் நிச்சயமாக திமுகவை வீழ்த்தவே முடியாது. இந்த இந்தியா கூட்டணி என்றது பலமாக இருக்கிறது, இவங்க சதவீதம் அதிகமாகவே இருக்கிறது. இப்ப அதிமுக பாஜக நீங்க உங்களுடைய கூட்டணி பார்த்தாலும் ஒரு பலம் வாய்ந்த கூட்டணி தான். ஆனால் நீங்கள் திமுகவை இந்த கூட்டணி வைத்து வீழ்த்த முடியுமா என்று பார்த்தால் நிச்சயமாக முடியாது. இதுதான் உண்மை. அப்போ திமுகவை நீங்கள் வீழ்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க முடிவு பண்ணிட்டா அது ஒரே ஒரு ஆளால தான் திமுகவை வீழ்த்த முடியும். அது ஒரே ஒரு கூட்டணி தான், அதுதான் விஜய். விஜயோட தமிழக வெற்றி கழகம் அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்தால் திமுகவை வீழ்த்தக்கூடிய ஒரு கூட்டணியாக இருக்கும். இல்லை என்றால் திமுகவை வீழ்த்தவே முடியாது. இதுதான் உண்மை. ஏன்னு பாத்தீங்கன்னா, நான் நிறைய பேர் இப்ப நீங்க கூட கேக்குறீங்க, என்ன கேக்குறீங்க, எப்படி வந்து அவருக்கு வந்து பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் வாக்கு வரும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு தமிழக மக்களுடைய வாக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறரை கோடி மக்கள் வந்து வாக்களிக்கிறார்கள். இதுல பாத்தீங்கன்னா மூணு புள்ளி முப்பது வந்து பெண்கள், மூணு புள்ளி இருபது வந்து ஆண்கள். இந்த பெண்களுடைய சதவீதம் தான் அதிகமாக இருக்கிறது. அதே போல இளைஞர்கள், மாணவர்கள், புதிதாக பதினெட்டு வயசு முடிஞ்சு வரக்கூடியவர்கள், புதிதாக சேர்க்கக்கூடிய வாக்காளர்கள், இவர்கள்லாம் பாத்தீங்கன்னா நான் மறுபடியும் சொல்றேன், விஜய்க்கு தான் வாக்களிப்பார்கள். இதுல வந்து மாணவர்கள், நீங்க யார் வேணுமா போய் கேட்டுங்க, யாருக்கு ஓட்டு போடுவீங்க, ஒரு சர்வே நடத்துங்க, யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு பார்த்தா விஜய்க்கு தான் போடுவோம். உங்க வீட்டுல நீங்க கேட்டுங்க, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பிள்ளைகளை நீங்க கேட்டா கூட ரொம்ப தெளிவா சொல்லுவாங்க. அதே போல பெண்களை கேட்டாலும் தெளிவா சொல்லுவாங்க, விஜய்க்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம்னு சொல்லிட்டு. அந்த அளவிற்கு இந்த மாணவர் சமுதாயமும் இளைஞர் சமுதாயமும் பெண்கள் சமுதாயமும் இளம் பெண்கள் சமுதாயமும் பெண்கள் சமுதாயமும் விஜய்க்கு தான் வாக்களிப்போம் என்று ஒரு முடிவோடு இருக்கிறாங்க. அப்ப இந்த ஒரு இந்த ஒரு சூழ்நிலையில தான் நான் சொல்றேன், நிச்சயமாக வந்து விஜய் அவர்களுக்கு பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் தனிப்பட்ட முறையில் வாக்கு வரும். அது எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் எழுதி கூட வைத்துக் கொள்ளுங்கள், இது நடந்தே தீரும். இதுதான் உண்மை. அப்போ நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக அதிமுக குறைஞ்சபட்சம் இருபது சதவீதம் வாக்கு இருக்கிறது. இப்ப விஜயோடைய விஜயோடைய ஒரு கட்சி, இப்ப அவருடைய கட்சிக்கு பாத்தீங்கன்னா நான் சொல்றது போல நிச்சயமாக பதினஞ்சுல இருந்து இருபது சதவீதம் வர நினைச்சீங்க. அப்போ ஒரு இருபது சதவீதம் நீங்க வைத்தா வைத்தால் கூட நாற்பது சதவீதம் இவங்க ரெண்டு பேருக்கே வருது. அது இல்லாமல் பாஜக பாஜகவோட கூட்டணி மொத்தம் சேர்த்து ஒரு பத்து சதவீதம் வச்சுங்களேன். அப்போ ஐம்பது சதவீதம் இந்த கூட்டணிக்கு வருகிறது. இப்ப திமுக அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகக்கு திமுக தனிப்பட்ட முறையில் ஒரு இருபத்தைந்து சதவீதம் வாக்கும், கூட்டணி அப்படின்னு வைத்துக் கொண்டால் ஒரு பத்து சதவீதம் வாக்கும் வரும். அப்போ முப்பத்தஞ்சு சதவீதம் இந்த பக்கம் இருக்கு. அப்ப இந்த பக்கம் ஐம்பது, இந்த பக்கம் ஒரு முப்பத்தஞ்சு. இப்ப இங்க சீமான் அவர்கள் தனிச்சையாக நிற்கிறார்.
சீமான் கடந்த முறையே ஒரு எட்டு சதவீதம் வந்தார். இப்ப இந்த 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 தடவை பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்து சதவீதம் கண்டிப்பா வாங்குவார். அப்ப தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இதுல வந்துச்சு. இப்ப மீதி ஐந்து சதவீதம் பாத்தீங்கன்னா இந்த ஐந்து சதவீதம் நீ கணக்கிலே வச்சுக்காதீங்க, இதுல ஓட்டு போட மாட்டாங்க. பெரும்பாலும் வந்து நிறைய பேர் ஓட்டு போட மாட்டாங்க. இதுதான் உண்மை. நீங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு போலிங் பாத்தீங்கன்னா சில இடத்துல எழுபது சதவீதம் இருக்கும், எழுபது சதவீதம் இருக்கும், சில இடத்துல எண்பத்தெட்டு தொண்ணூறு சதவீதம் கூட வரலாம். ஸோ இந்த அஞ்சு பர்சன்ட் தனியா விட்டுருங்க. அப்போ நீங்க அதிகபட்சம் பாத்தீங்கன்னா இந்த அதிமுகவுடைய கூட்டணி, அதாவது நான் விஜய் சேர்ந்தால் சொல்றேன், விஜய் சேர்ந்தால் ஐம்பது சதவீதம். ஸோ இந்த ஐம்பது சதவீதம் வரும்பொழுது அப்போ அந்த திமுகவுடைய கூட்டணி அடிபட்டு போயிடும். இதுதான் உண்மை, இதுதான் நடக்கும். ஆனால் விஜய் அதிமுக கூட்டணியில் சேரவில்லை, அவர் சேர மாட்டார் அப்படின்னு சொன்னீங்கன்னா வெற்றி என்பது மீண்டும் திமுக தான் இருபது இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்கும். இதிலும் எந்த மாற்றமும் இல்லை. இதுதான் உண்மை. இப்போ இந்த அதிமுக விஜய் பாஜக கூட்டணி சேர்ந்தா ஐம்பது சதவீதம் நிச்சயமாக வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ யார் இங்க வந்து தோற்க போறாங்கன்னு சொன்னா திமுக கூட்டணி தான் தோற்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதுதான் வந்து நடக்க போகக்கூடிய ஒரு உண்மையான விஷயம். அதாவது விஜய் சேரணும், விஜய் சேரலன்னா மீண்டும் திமுக தான் ஆட்சிக்கு வரும், அதிலும் எந்த மாற்றமும் இல்லை. ஆகையால் நீங்க நீங்க பெரும்பாலும் நீங்க தம்பிமார்கள்லாம் நீங்க கேக்குறீங்க, நான் வந்து விஜய்க்கு எதிராக பேசுறேன்னு சொல்லிட்டு. விஜய்க்கு எதிராக பேசுறேன், இருக்கிற உண்மையை பேசுறேன். விஜய் மேடையில வந்தா சினிமா டைலாக் மாதிரி பேசாதீங்க. நான் என்ன, நீங்க போன பதிவுல கூட பாருங்க, சினிமா டைலாக் மாதிரி பேசாதீங்க. என்னன்ற இளைஞர்களை போயிட்டு இது உங்களுடைய களம், நீங்கள் போய் கலக்குங்கள். அதனால தான் கேட்டேன், கலப்பதற்கு இது என்ன பாயாசமா அல்லது சாம்பாரான்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அதே போல போர் வீரர்கள், போர் வீரர்கள்லாம் சொல்லக்கூடாது இளைஞர் மத்தியில. சமூக அக்கறையோடு சமூக நலத்தோடு செயல்படக்கூடிய தலைவர்களை முன் உதாரணமாக காட்டி பேசுங்கள் அப்படின்ற ஒரு பதிவு தான் நான் சொன்னேனே தவிர, மற்றபடி வந்து விஜய் அவருடைய விஜய் அவருடைய நல்லதுக்காக தான் நான் சொல்றேன். வேறு வந்து அவரை பத்தி நம்ம வந்து தப்பா சொல்லணும் அப்படின்றதெல்லாம் ஒரு எண்ணம்லாம் இல்லை. நல்ல கூட்டம் இருக்கிறது, நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு சதவீதம் வரும். ஸோ மக்கள் மத்தியில நீங்க ஃபீல்டு ஒர்க் இறங்கி பண்ணணும், பசங்களை அனுப்பக்கூடாது, நீங்களே இறங்கி பண்ணணும். மற்ற கட்சி தலைவர்கள்லாம் பாருங்க, தமிழ்நாடு முழுக்க சுத்தி இருப்பாங்க, ஒரு ஒரு இடம் விடாம இறங்கி பண்ணுவாங்க, வேலை செய்வாங்க. அதே போலதான் நீங்களும் மக்கள் மத்தியில இறங்கி வேலை செய்யணும். மக்களுக்கு நல்ல வாக்குறுதியில கொடுக்கணும். முதல்ல என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, மக்களுக்கு எது பிடிக்குதோ அது, எது பிடிக்கலையோ அதை செய்யாதீங்க, எது பிடிக்குமோ அதை செய்யுங்க. நல்லா நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குறுதியும் வந்து உண்மையாக செய்யணும். அதாவது தேர்தல் அறிக்கையில ஒண்ணு கொடுத்துட்டு செய்யாம இருக்கக்கூடாது. தேர்தல் அறிக்கை நம்ம என்ன கொடுக்குறோமோ அதை நிறைவேற்றி கொடுக்க வேண்டியதுதான் உங்களுடைய கடமை. யார் வெற்றி பெற்றாலும், அதை திமுக இருக்கட்டும் அதிமுக யார் ஆட்சி நம்புறாங்களோ, தேர்தல் வாக்குறுதி நம்ம கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்றி கொடுக்கணும். ஏன்னா நீங்க கொடுக்கிற வாக்குறுதியை நம்பி தான் மக்கள் ஓட்டு போடுறாங்க. ஆனா அந்த ஓட்டு போட்ட மக்களுக்கு நீங்கள் எதுவுமே செய்யலன்னு சொன்னா அது மிகப்பெரிய தவறு, பாவம். ஆகையால் நீங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளை நிறைவேற்றி கொடுங்கள். நல்ல விஷயத்தை மக்கள் எடுத்து சொல்லுங்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் இது போன்ற விஷயத்தை செய்வோம்னு சொல்லிட்டு சொல்லுங்க, நல்ல விஷயத்தை சொல்லுங்க. அதே போல விஜய் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, என்னுடைய என் கூட தான் கூட்டணி வைக்கணும், நான் ஆட்சி நம்ம அதிகாரத்தில் பங்கு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் முதல் பதிவிலே சொன்னேன், நீங்க அதை பேசக்கூடாது. நீங்க அதிமுக கூட கூட்டணி வச்சா இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராகவும் நீங்கள் துணை முதலமைச்சராகவும் வரக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் இருக்கு. நீங்க பேரம் பேசலாம், அதுல தப்பே இல்லை.
இபிஎஸ் ஏன்னா அவர் ஒரு சீனியர் லீடர், அவர் வந்து உங்களுக்கு கீழே வர முடியாது. இபிஎஸ் அவர்கள் முதலமைச்சராகவும் விஜய் அவர்கள் துணை முதலமைச்சராகவும் இருக்கலாம். இதற்கு பாஜக மற்ற கட்சிகள் எல்லாமே உடன்படும். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும், பாஜக பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஏன்னா கடந்த முறை நாலு சீட்டு வாங்கினாங்க. இந்த முறை நிச்சயமாக ஒரு ஒரு இருபது சீட்டாச்சும் பிஜேபி வரணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தது எதிர்பார்க்கிறார்கள். ஆகையால் அப்ப அதுக்கு ஒரு அடித்தளம் எப்படின்னு பாத்தீங்கன்னா, நிச்சயமா அதிமுக மட்டும் இருந்தா ஜெயிக்க முடியாது, விஜய் அவர்கள் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும். ஆக இந்த கூட்டணி தான் திமுக வீழ்த்தக்கூடிய கூட்டணி. அப்படி இல்லைன்னு சொன்னா திமுகவை யாராலும் வீழ்த்த முடியாது. நன்றி, வணக்கம்.